அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லார் வீட்லேயும் இருக்குங்க இந்த தொடைப்பம். கூட்டுறக்கு, பெருக்கறக்கு, வீடு சுத்தம் பண்ணுறக்கு எல்லாருமே இந்த சீமாரை தான் பயன்படுத்துவோம். நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க சொல்லுவாங்க, சீமாரை வந்து மிதிக்கக்கூடாது, தாண்டக்கூடாது, எடுத்து ஓரமாக வெய்யி, வழியில் கிடந்தா கூட அதை தாண்டி போகாத, எடுத்து ஓரமாக வெய்யி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா இந்த தொடப்பத்தில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. மகாலட்சுமியின் ஒரு அம்சமாகவே இந்த தொடப்பத்தை வந்து பார்க்குறாங்க, கருதப்படுகிறது. அதனால் இந்த தொடப்பத்தை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தகவலை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் வந்து எப்படியெல்லாம் வந்து பயன்படுத்தணும், எங்கெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கலாங்க. இந்த தொடப்பு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து மறந்தும் கூட நம்ம சமையல் அறையில் வைக்கவே கூடாதுங்க. அப்புறம் தலைவாசலுக்கு நேர் எதிராக இந்த தொடப்பத்தை வந்து வைக்கக்கூடாது. தொடப்பத்தை வந்து கதவுக்கு பின்புறமாக நிச்சயமாக வைக்கவே கூடாது. சில பேரெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து தொடப்பத்தை கட்டிலுக்கு அடியிலெல்லாம் வச்சுருப்பாங்க, கதவுக்கு பின்புறம் போன்ற இடத்துல எல்லாம் வச்சுருப்பாங்க. அவ்வாறு வைக்கவே கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா தொடப்பத்தை வந்து வடக்கு, கிழக்கு மற்றும் வடக்கு திசை, அதாவது ஈசானி மூலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஈசானி மூலை பக்கம் வந்து சுத்தமாக வைக்கவே கூடாது. அந்த மூலையை தவிர்த்து மற்ற மூலையில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். தெற்கு வச்சுக்கலாம், மேற்கு திசையில் கூட நீங்கள் இடையே வச்சுக்கலாம். ஆனால் ஈசானி மூலையில் வந்து வைக்கவே கூடாது. அப்புறம் இந்த தொடப்பத்தை வந்து செங்குத்தாக நிற்க வைக்கவே கூடாதுங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து சுவரில் வந்து சாய்வாக வைக்கலாம், இல்லைன்னா வந்து தரையில் கூட படுக்க வச்சுக்கலாங்க. இவ்வளோதாங்க இந்த தொடப்பத்தை பற்றிய தகவல்கள். உங்களுக்கு இது போன்ற பல நல்ல தகவல்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன். அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாழ்க வளமுடன். வேறொரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.